அமீரின் வீட்டில் சின்னு என்ற ஒரு சிறிய ஆடு இருந்தது. அது அழகாகவும் சொந்தமாகவும் இருந்தது. சின்னுவுடன் அமீர் தினமும் விளையாடுவான், பேசுவான், உணவு ஊட்டுவான். பக்ரீத் நெருங்கும் நேரம். அமீரின் தந்தை பைசா குறைவாக இருந்ததால் ஏற்கனவே வளர்த்து வைத்திருந்த சின்னுவையே குர்பானியாக செய்ய முடிவு செய்தார். அமீர் கேட்டு மிகவும் கலங்கினான். அப்பா, சின்னு எனக்கு மிக விருப்பமானது. நான் அவளை கொடுக்க முடியாது. அப்போது தாயார் மென்மையாக சொன்னார், அல்லாவுக்காக நாம் விரும்பியதை தியாகம் செய்வதுதான் பக்ரீத்தின் உண்மை அர்த்தம். நம்மை சோதிக்க அல்லாஹ் தரும் வாய்ப்பு இது. அந்த வார்த்தைகள் அமீரின் மனதில் ஓடின. இரவு முழுக்க சிந்தித்தான். அடுத்த நாள் காலை அமீர் சொன்னான், சின்னுவை நான் அல்லாவுக்காக கொடுக்க தயார். அவளிடம் நான் மிகவும் பாசம் கொண்டாலும் இந்த தியாகம்தான் என் நம்பிக்கையின் சான்று. அந்த நாள் அமீரின் முகத்தில் வலி இருந்தாலும் மனத்தில் மிகுந்த நிம்மதி இருந்தது. முடிவு: அமீர் தனது விருப்பமானது ஒன்றை அல்லாவுக்காக தியாகம் செய்ததன் மூலம் நம்பிக்கை என்பது நம் செயலில் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டான்.